ஒவ்வொரு மரங்களுக்குமே ஒரு குணாதிசயம் இருக்கு. மருந்துக்கு வேப்ப மரம், விருந்துக்கு வாழை மரம், தாகத்துக்கு தென்னை மரம், பசிக்கு கொய்யா மரம், பஞ்சத்திற்கு முருங்கை மரம், பாசத்திற்கு இந்த பனைமரத்தை வந்து எல்லோரும் சொல்லுவாங்க. ஏன் பாசத்திற்கு பனைமரம்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த பனைமரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே இந்த மனிதர்களுக்கு உதவியா இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அடிப்பகுதியிலிருந்து நுனிப்பகுதி வரலும் ஒவ்வொன்றும் இந்த மனிதர்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல பலனை கொடுக்குது. என்னென்ன பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா, இதனுடைய வேர்பகுதி வந்து நிலத்தடி நீரை சேகரித்து வைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த மரம் இறந்ததுக்கு அப்புறமா இதனுடைய தண்டு பகுதி வந்து விட்டங்கள் செய்யறதுக்கு பயன்படுது. மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, பச்சை மரங்களை கொத்தி விட்டோம்னா அதுல நீர் வந்து வடியும். அந்த நீர் வந்து வண்டிகடிக்கு ஒரு சிறந்த மருந்தா பயன்படுது. நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதுல காய்க்கக்கூடிய நொங்கு வந்து உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு சிறந்த பொருளா இருக்கு. இந்த நொங்கை வந்து நம்ம பறிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா பழமா கீழே விழுகும். அந்த பழம் வந்து சுவை மிகுந்த ஒரு உணவா மனிதர்களுக்கு பயன்படுது. அதே பனம்பழத்தை மண்ணுக்குள்ள புதைத்து வைக்கும்போது பனங்கிழங்காகுது. ஒரு சிறந்த மருத்துவ குணமுள்ள கிழங்கா இந்த மனிதர்களுக்கு பனங்கிழங்கு பயன்படுது. இது மட்டும் இல்லாம பனங்கற்கண்டு, பதனி, பனங்கருப்பட்டின்ட்டு பல வகையான பொருள்களை இந்த பனைமரம் நமக்கு கொடுக்குது. இதோட நின்றாம இதனுடைய ஓலை வந்து விசிறியா பயன்படுது, கூரை மேயறதுக்கு பயன்படுது, பல வகையான பலன்களை கொடுக்கறதுனால இந்த பனைமரத்தை பாசக்கார பனைமரம்னு நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. பண்ணாரியம்மன் வேளாண் நிலையம் அப்படிங்கிற கட்டடத்தை தொடங்க ஆரம்பிக்கும் போது, பூஜை போடும்போது வந்த பெரியவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த இடத்துல இந்த ரெண்டு பனைமரமும் கட்டடத்தை மறைச்சிரும், போர்டை மறைச்சிரும், இந்த கட்டடத்தோடைய அந்தஸ்தை கெடுத்துரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த மரத்தை முடிச்சிருங்க, குருத்துக்குள்ள மருந்து ஊத்தி முடிச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன அறிவுரையை இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புறேன். ரெண்டு மனிதர்கள் இருக்கிறாங்க. அதுல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு பெரிய பேப்பர்ல ஒரு சின்ன கரும்புள்ளியை வைக்க சொல்லி பார்க்க சொல்றோம். பார்த்தவங்க ஒருத்தர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருக்கு அந்த கரும் புள்ளி மட்டும்தான் தெரியுது, அந்த கரும்புள்ளி அசிங்கமா இருக்கே அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதே பேப்பரை இன்னொருத்தரை பார்க்க சொல்றோம். அவருக்கு பக்கத்துல இருக்கிற வெள்ளையான இடங்கள் அழகா தெரியும், இவ்வளவு அழகா வெண்மையா இந்த பேப்பர் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு அந்த கரும்புள்ளி தெரியல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இதை பார்க்கிறவங்க பார்வைதான் இருக்கு. இது வந்து படைத்தவனின் குற்றம் அல்ல, பார்ப்பவனின் குற்றம். நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படிங்கிறதா இந்த கருத்து. இதை வந்து அசிங்கமா அவர் பார்க்கிறாரு, நான் இதை அழகா பார்க்கிறேன், அழகா மாத்திருக்கிறேன். இங்க பாருங்க, எவ்வளவு இதை வந்து புல் தர வச்சு இந்த இடத்துல பார்டர் கட்டி அழகா மாத்தி இதை ஒரு அடையாளமா பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு வர்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பனைமரம் இருக்கிற பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையமா அப்படிங்கிற ஒரு அடையாளமா இந்த இடம் வந்து மாறி இருக்கு. தயவு செய்து அவங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸை சொல்ல விரும்புறேன். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நடக்குது. ஒரு வீடு கட்டும்போது வீட்டுக்கு சென்ட்ரல ஒரு மரம் வந்தா அதை நம்ம தவிர்க்க முடியாது. இந்த மாதிரி ஓரத்துல வர மரங்களை தயவு செய்து எடுக்காதீங்க. ஒரு அஞ்சு லட்சம் இருந்துச்சுன்னா இந்த கட்டடத்தை ஒரு மூணு மாசத்துல நம்ம உருவாக்க முடியும். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு அஞ்சு லட்சத்தை கொடுத்தா நம்ம வந்து ஒரு பனைமரத்தை ஒரு வருஷத்துல நம்ம உருவாக்க முடியுமா? இது ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்து பனைமரம். இதனுடைய பலன்கள் பல பலன்களை இது கொடுக்குது. அதை அழிக்க நினைக்காது. இந்த மாதிரி மரங்களை உருவாக்க நினைங்க. வீட்டுக்கு சென்டர்ல ஒரு மரம் வந்தா அந்த மரத்தை வெட்ட வேண்டிய சூழ்நிலை இருந்தா அதை வெட்டி எடுத்துட்டு அதுக்கு மாற்றா பத்து மரங்களை நீங்க வைக்க வேணும். ஏன்னா மரங்கள் போக போக இந்த வருஷம் பட்டப்பாடு வெயில்னால நம்ம கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அதனால மரங்களை அழிக்க நினைக்காதுங்க. அதை அடையாளமா பண்ண விரும்புங்க. ஒரு அழகான பொருளா மாத்த விரும்புனீங்கன்னா கண்டிப்பா அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம், எடுத்துட்டு.